என்னப்பா பண்ணுகிறீங்க? பாட்டு பண்ணு.
தண்ணி குடிக்கிறேண்ணா.
தண்ணி பிடிக்கிறீங்க?
ஆ.
ஆஹா. என்ன நிஜமாக செஞ்ச பாவம் கவன் பண்ணு, என்ன பண்ணிட்ட?
ஒன்றுமே பண்ணலாண்ணா.
ஒன்றியா பண்ணலையா? என்ன இன்னைக்கு ஸ்பெஷலா?
இன்னைக்கா?
இட்லி கொண்டாந்து தூக்கி அடுப்பில் வைக்கணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து மாவை கலக்கணும்.
இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆ.
காலையில இட்லி.
இட்லி.
இட்லிக்கு என்ன சைடு செய்யலாம்? சாம்பார் வச்சிடலாமா?
இன்னைக்கு வேறு சண்டே வேற.
ஆ, சாம்பார். சண்டே கோச்சுக்குமா நான் சாம்பார் செஞ்சா?
சாம்பார். இல்லையா?
ஆ, அப்ப சாம்பார்னா என் குரல் உள்ள போகுது அப்படியே.
யாருக்கா? எனக்கு எப்பவுமே ஒரே மாதிரி தானே வரும் குரல்.
உனக்கு இனிமை குரலால. என்ன குடிக்கிறீங்க?
சுடு தண்ணி.
சுட தண்ணியா?
ம்.
ஓஹோ. என்ன முக்காடெல்லாம் போட்டுக்கிறீங்க?
ஏய், முதல்ல நீ இட்லி முதல்ல
ம். உடம்பு சரியில்லை, அதனால சுடு தண்ணி போட்டு குடிக்கிறேன்.
உடம்பு சரியில்லையா? சுடு தண்ணி போட்டு குடிச்சா உடம்பு சரியாக போயிடும்.
நான் குடிக்கிறேன்.
நீ குடிக்கிற? ஆஹா, சரி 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 சரி.
சுடு தண்ணி போட்டால் எங்கே குடிக்க முடியும்?
ஆ.
கீழே ஊற்றாத.
போட்டான் கரெக்டு தானே? ஆ, போட்டுரு தண்ணியை. கையில் என்ன வச்சுங்கிற, போட்டுரு.
இது இட்லிக்காக வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா? சரி. கருவேப்பிலை உருவி கொண்டிருக்கிறேன். ம்.
டேய், இட்லி விட வச்சிட்டியாடா?
ஆ, வச்சிட்டேங்க.
என்ன கலக்கி கொண்டிருக்கின்றாய்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம்.
ஆ
சாரி, சண்டே காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நாங்க என்னென்ன பண்றோம்னு சொல்லிட்டு vlog மாதிரி நாங்க எடுத்திருக்கோம்.
ஆ
இன்னைக்கு காலையில வந்து இட்லி, அப்படியே மல்லிப்பூ மாதிரி சாஃப்டான இட்லி.
ஆ.
அப்படிதானடா?
ஆமாம் ஆமாம்.
ஏய், மல்லிப்பூ மாதிரி இல்லைன்னு வச்சுக்கேன், தலையில் ஏற்றி கல் மாதிரி தான் ஆச்சு.
தலையில் வச்சுட்டு போங்க.
இல்லை, 4 இட்லியை கவரில் கட்டுறோம், தலையில் வைக்கிறோம்.
சரி, இட்லிக்கு என்ன வேணும்?
ஆ
இட்லிக்கு என்ன செய்யலாம்? சட்னி, சாம்பார்?
சட்னி.
சட்னி.
என்னக்கா சட்னி கிட்னின்றீங்க? கறிக்கா?
இதோ காய்கறிலாம் மசாலா போட்டு தூக்கலா செய்.
என்னடா தூக்கல? என்னடா?
என்னத்துக்கு அதெல்லாம்?
சிக்கன் குழம்பு.
சரி சரி, ஓகே. நீ சொன்ன மாதிரி ஒரு புடினா ஒரு புடியை மட்டும்தான் சாப்பிடணும், அது மேலே எதுவுமே சாப்பிடக்கூடாது.
இட்லிக்கு சிக்கன். ஆ. ஆமாடா.
ஓகேவா?
அது வந்து சாப்பாடு தான் ஒரு புடி சாப்பிட முடியும், இட்லி வந்து ஒரு புட்டு தான் சாப்பிட முடியும்.
ஆ ஆ, ஒரு புட்டு சாப்பிட போறியா,
புட்டு தான் சாப்பிட முடியும்.
ஏய், அவங்ககிட்ட நீ பேசி ஜெயிக்க போறியா?
இட்லி சாப்பிட போறியா?
டேய், எனக்கு இட்லி தான் வேணும், போடா.
ஆ, அப்போ புட்டு கேட்டா?
சரி.
புட்டிக்காடா திருநெல்வேலி புட்டு வாங்கினா போ.
இன்னைக்கு காலையில வந்து மல்லிப்பூ மாதிரி இட்லி, சிக்கன் குழம்பு.
மல்லிப்பூ மாதிரி வரலனாக்கா அதை இட்லியை கட்டி தலைமையிலேயே வைப்போம்.
மதியம் சரி, நான் அதாச்சும் மல்லிப்பூனா பூ மாதிரியா இருக்கும், சாஃப்டா இருக்கும்னு சொல்ல சொன்னேன்.
ஆ. ஆஹா, சரி சரி சரி. என்ன யோசிக்கிறாய்?
ரெண்டு பேர் போகிறாங்க,
உன்னதுக்காக கேட்டாங்களா?
இங்கே வந்துட்டாங்கெல்லாம் ராஜா உக்காந்துங்குது, போங்கன்ட்டு.
அதில் கம்முன்னு உக்காந்துக்கிறா.
குளிருதுப்பா.
குளிர்தா? அங்கே போய் அந்த இது நெருப்பில் உக்காந்தாலும் பரவாயில்ல.
போன போயிட்டு
ஓகேதா? ஊது ஊ ஊண்டு. என்ன தலை கும்பலாம் ஆட்டுங்கிற காலையில் ஊந்துட போகுது பந்தில்.
பேசுனாரு எதுனா.
உள்ளாதா?
ஒய்யாதுண்ணா.
ஏன்
சட்னி வச்சுக்கிறாங்க.
ஏண்டா நீ ஆட்டு, நீ ஆட்டுற ஆட்டுக்கு பிடிங்கன்னு வந்துட போகுது. சரிண்ணா, இன்னைக்கு டிஃபனு உனக்கு என்ன பிடிக்கும் இன்னைக்கு?
நீயா சிக்கன்.
சிக்கன். சிக்கன் தானா? ஒரு சிக்கன் குடுத்துட்டா போதுமா? போதும்.
சிக்கன் போதல.
ஏய் 4 சிக்கன், ஏய் 4 துண்டு சிக்கன் எடுத்து வச்சுக்கிறோம். சொல்ல.
என்ன?
சிக்கன் குழம்பா, சிக்கனா?
சிக்கன் குழம்பு இட்லி.
சிக்கன் குழம்பு இட்லி இருந்து நீங்கள் மல்லிப்பூ மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க. மல்லிப்பூ மாதிரிலாம் என்ன பண்ணலான்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது சொன்னீங்கன்னா தான் தெரியும் எனக்கு.
மல்லிப்பூ கிளிப்பு போட்டு போறாங்க.
இவருக்கு வந்து உடம்பு முடியல, அதனால் உக்காந்துட்டார்.
நான் தோலை துண்டு போட்டா சமையல் செய்ய போறேன்னு அர்த்தம். அந்த துண்டை எடுத்துட்டா சமையல் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
நாங்கள் துண்டை எடுத்து இடுப்பில் கட்டினாக்கா குளிக்க போகிறேன்னு அர்த்தம்.
என்ன பண்ணுவீங்க?
துண்டை கேட்டுட்டாக்கா குளிச்சுட்டு வந்துடுன்னு அர்த்தம். கறி குழம்பு கட்டினு போய் வேலை செய்கிறாங்க பத்தியா?
காய்கறி கட் பண்றோம்.
காய்கறி கட் பண்ணுறீங்க.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா.
ஆ ஏய் எப்படிடா கட் பண்ண போகிற?
பச்சை மிளகாய் எப்படி தானே கட் பண்ண பாருங்க.
பச்சை மிளகாவா?
காம்பு மட்டும் கிள்ளி போடு, காம்பு மட்டும் கிள்ளி போடு, அரைக்கணும்ல.
ஆ இட்லி மல்லிப்பூ மாதிரி வருதா இல்லை இட்லி மாதிரி வருதான்னு பார்க்கலாம் வீடியோவில்.
ஏய், நான் தான் சொன்னேன்ல சாஃப்டான மல்லிப்பூ இட்லி. பத்தியா எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க.
பார்த்து அதுவே சாப்பிட்ற போறீங்க. ஆ சொல்லி வா. கொத்தமல்லியே துப்பவும்.
கீழே காமிச்சிட்டு அப்புறம் வேணாம், இல்லைன்னா என் மூஞ்சி காமிச்சிட்டு கீழே காட்டு.
ஆ ஓகே ஓகே, இதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சாஃப்டான இட்லி,
சாப்பிட்ட இட்லியா?
மணக்க மணக்க கறி குழம்பு.
ம்
வணக்கம்.
ஆ ஓகே, எக்கோ இதெல்லாம் போட்டுருவேன்.
உண்மையை சொல்லு, இட்லி எப்படி இருக்கு?
இட்லி இட்லி மாதிரி தான் இருக்குது. மல்லிப்பூலாம் இல்லை, இது இட்லி மாதிரி தான் இருக்குது.
சாஃப்டா தானே இருக்க? பொய் சொல்றியா?
சாப்பிட்டு தான் இருக்குது இட்லியே.
அப்போ உனக்கு இட்லியில் வச்சுட்டு எழுந்துரு. சாப்பிட்டுக்குன்னே பொய் சொல்லுது. ஆ, இப்போ முதல்ல சொல்லு.
சொல்லு. இட்லி எப்படி இருக்குன்றது முக்கியம் இல்ல.
ஆ.
இட்லி மாவு நீங்க ரெடி பண்ணீங்களா?
ஆமா, நாங்க தான் ரெடி பண்ணோம்.
தண்ணி ஊற்றி
20 ரூபாய் 20 ரூபாய் பாக்கெட்டுன்னு சொல்லி
இட்லி செய்யும் போது ஒரு சின்ன திருத்தம், 20 ரூபான்றது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ வந்து 25 ரூபாய்.
25 ரூபாய் கொடுத்து வாங்கின்னு வந்துட்டு அதுல இட்லி சுட்டுட்டு இட்லி நல்லா இருக்கான்னு என்னத்த கேக்குறான்.
அது வந்து என்னதான் நாங்க தான் சோடா மாவு போட்டு கலக்குறோம்.
கலக்குறீங்க.
நாங்க தான் சோடா மாவு போட்டு கலக்கி சுடுறோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் எதுக்கோ கூட்டின்னு போகிறான், எதுக்குன்னு தெரில.
ஏறக்குறைய வந்து ஒரு 4 வருஷம் இருக்கும். இவங்கெல்லாம் இட்லி சுடுறேன் இட்லி சுடுறேன்னு சொல்லிட்டு அரைக்கிறதுக்கு கிரைண்டர் வேணும்னாங்க.
ஆ, அரைக்கிறதுக்கு கிரைண்டரா?
ஆமா, அதனால என்ன பண்ண,
ஐயோ, நான் வேற எதுவும் நினைச்சேன்.
நின்ன நிலையில இந்த பாருங்க, 5 நிமிஷத்துல அரைக்கும். இந்த கிரைண்டர் வாங்கினேன். இந்த இது 5 நிமிஷத்துல அரைக்கும். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. 4 நாள் தான் யூஸ் பண்ணாங்க, அவ்வளவுதான் தூக்கி போட்டு வச்சிருக்காங்க.
இல்ல, அது அது வந்து அது வந்து அதுல அரைச்சா இட்லி வந்து சாப்பிட்டா வரமாட்டேங்குது.
எது எது வரும், சாப்பிட்டா வராது.
ஆ, அப்புறம் அது பத்தலைன்னு சொல்லிட்டு இது பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு
உங்களுக்கு தெரியாது. அது பத்தல, எனக்கு சின்னதா வேணும். எங்க அது மேல.
இது சின்னதா வாங்கினாங்க. அதுவும் மேல பத்திரமா தான் இருக்குது. தேய்மானம் இல்லாத பத்திரமா இருக்குது.
இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப இதுல பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்து
நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? பாக்கெட் மாவுல இட்லி சுடுறோம்னு சொல்லி சொல்றாங்க. பாக்கெட் மாவுல நமக்கு தெரிஞ்சவங்க நல்லா என்னது அரைச்சு கொடுக்குறாங்கல்ல.
ஆமாம்,
அப்ப என்னத்துக்கு மிஷின் வாங்கினாங்கன்னு கேளு.
கடைக்கு கடை வைக்கிறது தானே மிஷின் வாங்கினாங்க.
ஆ
மூஞ்சி மேலே ஊத்துவேன். கடை வைக்கிறதுக்கு மிஷின் வாங்கினாங்களாம்.
ஒரு வாட்டி அது கடையில் வித்துக்கிறாங்களா?
போடுவோம், இப்போதான் போடுவோம்.
வேற இட்லி நல்லா இருக்குதான்னு நிறைய கேக்குறாங்க.
ஆமா, பின்ன சுட்டு.
என்ன பண்ணுறாங்க தெரியலையே. என்னது பாது? என்னது இதா?
போட்டி
போட்டியா?
போட்டி நீ ஒரு புடி.
இந்த பாருங்க. ஆஹா, இன்னைக்கு சண்டே. சண்டேனா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தானா? போட்டி
ஆட்டு போட்டி
10 10 பீஸ் 10 போட்டியா? ஆஹா, க்ளீன் பண்ணியாப்பா? இதெல்லாம் பண்ணியாச்செல்லாம்?
பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் பண்ணினே இருக்கிறோம்.
ஆ, நீ என்ன பாப்பா புடிச்சுன்னுக்கிறியா?
நானும்
அது அழகா உக்காந்துக்கிறியா? இவனுக்கு கடை போடலாம் போல இந்த மீன் கடையில். நீ என்னம்மா?
நானும் க்ளீன் பண்றேன்.
ஆனால் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்து ஒரு பாரு நான்.
இல்ல இல்ல, இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை. இப்ப இப்ப எடுத்துக்கிறானுங்க.
ஆஹா, இவ்வளோ அவங்க பண்ணியிருந்தானுங்கெல்லாம்.
இரண்டா
என்னப்பா நீ என்ன பண்ற?
நானும் க்ளீன் பண்ணிக்கிறேன், க்ளீன் பண்ணிக்கிறேன்.
என்னதா என்னதா?
அடுத்த வருஷம் செஞ்சிருவார் தலைவர்.
அது இது தோல் இவனே.
மொத்தம்
என்ன அது தோல் நீ உரிக்கிற பத்தியா?
பச்சை மிளகாவா? அரியறை என்ன பண்ற?
பச்சை மிளகா அரியறேண்ணா.
எதுக்கா?
ரத்தம் ரத்தம் செய்கிறாங்க போலண்ணா, ரத்த பொரியல்.
ரத்த பொரியலுக்கு பச்சை மிளகா.
ஆமாண்ணா.
ஓஹோ.
போட்டால் தான் ரொம்ப காரமாக இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன், காரமாக இருக்கும்.
என்ன கண்ணில் ஏதோ தூசு மாதிரி இருக்குதுன்னா கண்ணில்?
ஆ
எந்த கண்ணில்? இல்லையே, அந்த கண்ணு இந்த இங்கே பாரு, நல்லா கண்ணு உள்ளே விட்டு பாரு.
இல்லையாண்ணா?
அந்த இந்த பக்கம் விரல வச்சு பார்த்து. டேய் சொல்லு.
ஓ போனா ஏதோ
டேய், நான் சும்மா சொன்னேன், நேற்று நேரம் கை வச்சா அப்படின்னா கண்ணு எரியாதா?
அதான்.
காரம் போய் ஏறிச்சுனா என்ன ஆகும்?
ஐயோ தெரியாத வருஷம் அதான்.
இப்ப எரியுதா?
ஆ எரியுதா சார்?
இப்ப எரி இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ.
கேஸு கேஸு இது எரியுது.
கேஸ் எரியுதாங்குது.
யார் மேல இருக்கிற கோவத்ததெல்லாம் இதில் காட்டுறான்னு தெரியல. டேய், என்னடா கோவம்? என்ன கோவம்?
வெறி.
வெறி. யார் அடிக்கிறேன்னு வெறி இது?
என் வீட்டுல நானே காமிச்சு இருக்கேன்.
முனுசாமி,
எல்லாம் போனை வச்சுக்கிறியே, வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணலானுங்கதா?
நான் வந்து ஹெல்ப் பண்ணலனாக்கா நானும் உங்களுக்கு ஒரு வேலை தான் செஞ்சுக்கிறேன்.
என்ன வேலை செய்யற?
நீங்கள் பண்ணுறதெல்லாம் மற்றவங்களுக்கு காட்டணும்ல. இல்லை, நீங்கள் பண்ணுறது எப்படி தெரியும்? என்ன முனுசாமி, ஆமாவா இல்லையா?
ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா இப்போ நீ கண்ணுக்கு இப்போ நீ மிளகா அரைச்சிய, இது மிளகா அரிஞ்சிய, அதை நான் காமிக்கிறேன்ல.
பழிக்கு பழி வாங்கிட்டான்.
அதாவது நீ ஒரு வேலையும் செய்யாமல் அவங்கக்கிட்ட ஒன்றா.
நான் ஒரு வேலை செய்யல, நீ பார்த்தேன்.
எண்ணெய் ஊற்றவும், பட்டை லவங்கம் கிராம்பு இதெல்லாம் போடவும். அப்புறம் தக்காளி வெங்காயம் மிக்ஸ் பண்ணவும். போட்டது இல்லாமல் 2 வாட்டி தட்டினா தான் அந்த டேஸ்ட் வரும். நல்லா கலரவும்.
டைம் என்ன தெரியுமா? 2 மணி ஆகுது, இன்னமும் லஞ்ச் செய்யல. எதனால? இந்த போட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஓ ரொம்ப பசிக்குது. எப்போ போடுவீங்க சாப்பாடு?
சாப்பாடா? சாப்பாடு ரெடி ஆயிடுக்குறா, குழம்பு தான் ரெடி ஆகல.
ஆ குழம்பா? ஆ கிரேவியா?
கிரேவி. ஆமா, இந்த அவரு பேர் என்ன பண்றாரு?
ஆ இவர் உருவத்துக்கு பின்னாடி போனா இடம் பத்தமானது.
ரத்தம் ரத்தம் பொரியுது.
ரத்தம் பொரியலாம்.
யாரோட ரத்தம்?
ஆட்டு ரத்தம்,
ஆ ஆட்டு ரத்தம் சாப்பிட்றாரு பாருங்க.
ஆட்டு ரத்தம் ஃப்ரெஷ்ஷாக போய் காலைல தாம்பரத்தில் போய் தான் ரெடி ஆகி டேஸ்ட் பண்ணுறேன்.
ஆ. ஆ, டேஸ்ட் பண்ணுறேன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. ஆ.
அல்டிமேட்டாக இருக்குது, வேற.
சூப்பராக இருக்குதான். கட் பண்ணி வச்ச மஞ்சாத்தூளை
அவருக்கு மட்டும் கால் கிலோ வேணாம்.
அதில் போடவும். அப்புறம் மிளகு சீரகம், மிளகாய் பொடியா, மிளகாய் பொடியை போடவும். காரம் பத்தலையா மூஞ்சில் கொஞ்சம் ஈசிக்கவும். மிளகாய் தூள், ஆ மிளகாத்தூளா?
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள். நல்லா இதெல்லாம் சேர்த்து கலக்க வேண்டும்.
உப்பு உப்பு உப்பு.
ஆ, உப்பு.
Salt salt.
அதுக்கப்புறம் என்ன பண்ணால் சால்ட்டு ரெடியாக வச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவும்.
நல்லா போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வேக சொல்றேன்.
அந்த போட்டியை எடுத்து கடாயில் போடவும். இது அனைத்தும் போட்டுவிட்டு நன்றாக கலரவும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்போ தான் டேஸ்ட் வரும். அதுவும் இவங்க கலர்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு சுற்று, ரைட் ஹேண்ட் சைடு ஒரு சுற்று, இப்படி சுற்றினா தான் டேஸ்ட் வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு சுற்று சுற்றினா கூட டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
நல்லா.
ஆ, பார்த்துங்க, அவங்க நல்ல ஒன்று பட்டயமே குத்துறாங்க.
இன்னைக்கு ஒரு புடி. அப்படியே ஒரு ஸ்டில்லு மாதிரி.
ஆ, அதுக்கப்புறம் சால்ட்டு போடுங்க. சால்ட்டு போட்டிங்கன்னா எல்லாருக்கும் நல்லது.
சால்ட் இல்ல, சால்ட் இல்லைன்னு சொன்னாங்க. கீழே சால்ட்.
சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் எல்லாத்துலேயும் சால்ட்டு உள்ளே இறங்கும்.
கொஞ்சம் இதெல்லாம் கட் பண்ணு.
ஆ, நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டுனா தான்
பச்சை மிளகா ஒன்று போடணுமா?
அந்த சால்ட்லாம் உள்ளே இறங்கும்.
போதுண்டா.